ஒரு நாளில் பாவியாய் அலைந்தேன், எந்த நேசரின் அன்பினை மறந்தேன். ஒரு நாளில் பாவியாய் அலைந்தேன், எந்த நேசரின் அன்பினை மறந்தேன். மனதும் மாம்சமும் விரும்பியதை செய்தேன், மன நிம்மதியும் இழந்தேன். மனதும் மாம்சமும் விரும்பியதை செய்தேன், மன நிம்மதியும் இழந்தேன். பாரிலே ஒன்றுமில்லையே, மாயையான் இந்த வாழ்விலே. பாரிலே ஒன்றுமில்லையே, மாயையாம் இந்த வாழ்விலே. தேவ சித்தம் செய்வதே என் ஆவல் என்றுமே. தேவ சித்தம் செய்வதே என் ஆவல் என்றுமே. எந்தன் இயேசுவின் முகத்தை நோக்கினேன், எந்தன் பாவங்கள் யாவையும் மன்னித்தார். எந்தன் இயேசுவின் முகத்தை நோக்கினேன், எந்தன் பாவங்கள் யாவையும் மன்னித்தார். எந்தனுக்காக யாவையும் செய்து முடித்தார், என்னை முழுமையாய் ஒப்படைத்தேன். எந்தனுக்காக யாவையும் செய்து முடித்தார், என்னை முழுமையாய் ஒப்படைத்தேன். பாரிலே ஒன்றுமில்லையே, மாயையாம் இந்த வாழ்விலே. பாரிலே ஒன்றுமில்லையே, மாயையாம் இந்த வாழ்விலே. தேவ சித்தம் செய்வதே என் ஆவல் என்றுமே. தேவ சித்தம் செய்வதே என் ஆவல் என்றுமே.
டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலே நாம் தியானிப்பதற்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பு, நம் ஆண்டவர் நம்மை பாவ பாரத்திலிருந்து நமக்கு விடுதலை தருகிறார் என்பதுதான் சந்தோஷமான செய்தி. அதை நாம் தியானிக்க இருக்கிறோம். இதற்கு வேதத்திலே பல பொருத்தமான சம்பவங்கள் இருந்தாலும் மிக பொருத்தமான ஒரு காரியம் என்னென்னா, லூக்கா 15ஆம் அதிகாரத்திலே 11வது வசனத்திலிருந்து இடம்பெற்றிருக்கிற அந்த சம்பவம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தன்னை தகப்பனாக உருவகப்படுத்தி இரண்டு குமாரர்களை, வித்தியாசமான நிலையில் உள்ள இரண்டு குமாரர்களை அவர் காணாமல் போன குமாரர்களாய் வைத்து எப்படி அவர்களை மீண்டும் பெற்றுக்கொள்கிறார் என்பதைத்தான் அந்த சம்பவம் சொல்லுகிறது. இதில் இளைய குமாரனுடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது ஆண்டவரிடத்தில் தகப்பனிடத்தில் இருக்கிற சொத்துக்களை எல்லாம் ஹோலி ஸ்பிரிட்டையும் சேர்த்து பெற்றுக்கொண்டு அவன் என்ன பண்ணுறான்னா தூர தேசத்துக்கு போய்விடுகிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தூர தேசம்னு சொல்லும் பொழுது அவன் சரீரத்தில் அல்ல, மைண்டில் தகப்பனை விட்டு ரொம்ப தூரம் போயிட்டான். தூரம் போனவன் என்ன பண்ணிட்டான்னா, இதுவரை ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே இருந்தவன் கட்டுப்பாடற்ற ஒரு வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிட்டான். Careless life and loose speech. எந்த அதிகாரமும் அவனை கட்டுப்படுத்த முடியலை. கடவுளுடைய அதிகாரங்கள் எதுவுமே கட்டுப்படுத்த முடியல. அதனால் இஷ்டப்படி வாழ்ந்தான். பார்வை, சிந்தை, எண்ணம் எல்லாவற்றிலும் கடவுளுக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்து ரொம்ப தூரம் போயிட்டான். ஆனால் அவன் நினைத்த சந்தோஷம் கிடைக்கல, நினைத்த அமைதி கிடைக்கல, எல்லாவற்றையும் இழந்து போனான். சரீரத்தின் காரியத்தை மட்டுமல்ல, ஆவிக்குரிய அனைத்து காரியங்களையும் வீட்டில் தகப்பட்ட பெற்றுக்கொண்ட ஹோலி ஸ்பிரிட் எல்லாத்தையும் இழந்து போனான். பஞ்சம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது அந்த பகுதியிலே. அந்த பஞ்சம் என்னென்னா ஆவிக்குரிய பஞ்சம். அங்கே உள்ள ஒரு ஐஸ்வர்யவான்கிட்ட போய் பன்றி மேய்ப்பதற்கு தன்னை அர்ப்பணிக்கிறான். யூதர்கள் பன்றினாலே அருவருப்பு அவங்களுக்கு. ஆனால் அவ்வளவு இழிநிலைக்கு போயிட்டான். தகப்பனுடைய வீட்டை விட்டு தூரம் போனவர்கள் இப்படிப்பட்ட இழிநிலைக்குள்ள தான் போய் தள்ளப்படுவார்கள் என்பது நமக்கு கொடுக்கப்படுகிற ஒரு காரியம். ஆண்டவர் நம்மிடத்தில் விரும்புவது என்னென்னா, நம்மை குறித்து நம்ம பரிசுத்தமாக இருக்கணும் அப்படிங்கிறத தான் அவர் விரும்புகிறார். அதுதான் தேவனுடைய சித்தமாக இருக்கிறது என்று சொல்லி 1 தெசலோனிக்கேயரின் புத்தகம் 4ஆம் அதிகாரம் 3வது வசனத்தில் வாசிக்கிறோம். நீங்கள் பரிசுத்தமுள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பதே தேவனின் சித்தமாக இருக்கிறது. அப்போ நம்ம ஆண்டவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர்னு சொல்கிறோமே, நம்ம ஏற்றுக்கொள்வதிலே அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர் என்பதை மறந்து போய்விடக்கூடாது.
எவ்வளவோ அவன் சொந்த சுயசித்தத்தின்படி இளையகுமாரன் வாழ்ந்தாலும் ஏதோ ஒன்று இழந்து போய்கிட்டே இருக்கான். அவனை எங்கே போனாலும் அவனுக்கு சந்தோஷம் இல்லை. பன்றி மேய்க்கிற இடத்துல பணி செய்யும் பொழுதும் அவனுக்கு சந்தோஷம் இல்லை. ஆனால் ஒரு நாளில் அவன் புத்தி தெளிகிறான். ஒருவேளை இதைத்தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். என்னுடைய வாழ்க்கையிலும் கூட ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்து புத்தி கெட்டு போய் நான் இருப்பேன் என்றால் புத்தி தெளிவதற்கு ஆண்டவர் விரும்புகிறார். புத்தி தெளிந்த போது அவன் பார்க்குறான், தகப்பன் வீட்டை நினச்சி பார்க்குறான். எத்தனை பணிவிடைக்காரர்கள் பிதாவின் வீட்டிலே ஏஞ்சல்ஸ் ரொம்ப பேர் இருக்காங்க. காலையிலேருந்து சாயங்காலம் வரையும் சந்தோஷம்தான் அங்கே. அவர்களுக்கு ஒரு சர்வெண்ட்டுக்கே இவ்வளோ சந்தோஷம்னா நம்ம அவருடைய பிள்ளைகள் எவ்வளோ சந்தோஷமாக ஆண்டவர் நம்மை வச்சிருப்பார். ஒரு முடிவு எடுத்தான், நான் மீண்டும் தகப்பனிடத்தில் போக போகிறேன். தகப்பனே, பரத்துக்கு விரோதமாக உமக்கு விரோதமாக பாவம் செய்தேன்னு சொல்லி அறிக்கை செய்ய போகிறேன். ஒருவேளை ஆண்டவரை பாவ அறிக்கை என்பது நம்ம நினைக்கிறோம் ஆண்டவரை பிரியப்படுத்துறதுன்னு இல்லை அப்படின்னு நினச்சிட்டு நம்ம செய்கிறோம். இல்லை, பாவ அறிக்கை என்பது நாம் மாறுவதற்கு, நாம் சுத்திகரிக்கப்படுவதற்கு நாம் செய்கிற அறிக்கை. அது தேவனை மகிழ்ச்சியாக்குறதுக்காக நாம் பாவ அறிக்கை செய்யலை, நம்மை சுத்திகரிப்பதற்காக தான் நாம் பாவ அறிக்கை செய்கிறோம் என்பதை மறந்து விடக்கூடாது. அவன் விட்டு வந்த தகப்பனை மீண்டுமாக சந்திக்கிறான். பன்றியை மேய்த்தவன் அப்படியே போகிறான். ஆண்டவர் தகப்பன் அதை தான் எதிர்பார்க்கிறார். இருக்கிற நிலையில் நம்ம வரணும் அப்படிங்கிறது தான். ஆனால் தகப்பன் என்ன பண்ணுறான்னா, அவன் போனதுலேருந்து அவனை நினச்சிக்கிட்டே இருக்கான். நம்முடைய ஆண்டவர் எவ்வளோ ஒண்டர்ஃபுல் ஃபாதர். நமக்கு கிடைச்சிருக்கிற தகப்பன் பரம தகப்பன் சாதாரணமானவர் இல்லை, நம்மையே நினைவில் வைத்திருக்கிறார். தூரம் போன நாம் அவரை மறந்திருப்போம், அவர் மறக்கிறதே இல்லை. ஓடி வர்றார், அவர் தான் ஓடி வர்றார். பன்றியோடு பன்றியாக வாழ்ந்து வஸ்திரமெல்லாம் நாற்றம் எடுத்திருக்கு. ஆனால் அதை பற்றி அவர் கவலைப்படலை. அவர் அரவணைத்து அவனுக்கு மீண்டுமாக இழந்து போன அனைத்தையும் தருகிறார். இழந்து போன அனைத்தையும் சொல்லி சொல்லி பார்க்கும் பொழுது அவர் கொடுக்கின்ற வஸ்திரம் ஹோலினஸ், இழந்து போன ஹோலினஸ், அவர் கொடுக்கின்ற ரிங் அத்தாரிட்டி, அவர் கொடுக்கின்ற அந்த பாதரட்சைகள் சால்வேஷன். அதைத்தான் எபேசியரில் வாசிக்கிறோம். அத்தாரிட்டினா என்ன? செருபாபேலுக்கு கொடுத்த அத்தாரிட்டி மாதிரியா? இவனுக்கு கொடுக்கப்பட்ட அத்தாரிட்டி என்னென்னா, இனி பாவம் அவனை நெருக்கும் பொழுது அது தைரியமாக உதறி தள்ளுகிற அத்தாரிட்டி. அதுதான் நமக்கு மனம் திரும்புதல் போது கிடைக்கிற மிகப்பெரிய அத்தாரிட்டி. அந்த அத்தாரிட்டியை வச்சு நான் ஹோலினஸ்ஸாக வாழ்வதற்கு ஆண்டவர் நமக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்கிறார். ஏன்னா ரட்சிப்பை இழந்து போயிட்டேன்னு வச்சுங்களேன், நித்தியத்துக்குள்ளே போக முடியாது. மீண்டுமாக அவற்றையெல்லாம் கொடுத்து அவனை புதுப்பித்த இரக்கமுள்ள ஆண்டவர் இன்றைக்கு என்னையும் உங்களையும் நோக்கி அழைக்கிறார்.
பாவத்தை விட்டு என்னிடத்தில் மீண்டும் வா. உன் தகப்பன் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு. அங்கே இல்லாத சந்தோஷம் உலகத்தில் எங்கேயும் கிடைக்காது. உலகத்தின் நிரந்தரமற்ற சந்தோஷத்தை நினச்சி உலகத்துக்குள்ளே ஓடி போயிருக்கியே, பாவத்தை செய்து தூரம் போயிட்டியே, பன்றிகளை மேய்க்கிறது போல பாவத்தின் காரியங்களை செய்து கொண்டிருக்கிற மேய்ந்து கொண்டிருக்கிறாயே, விட்டு விட்டு வா, நான் உனக்காக காத்திருக்கிறேன்னு சொல்லி காத்திருக்கிற தகப்பனுடைய சிந்தையை அறிந்து கொண்டு பரிசுத்தமாகவும் அவர் கொடுக்கிற அத்தாரிட்டியை வச்சு பாவத்தை எதிர்த்து தள்ளி பரிசுத்தமாய் வாழ்வோம். நித்தியத்துக்கு வந்தவர்களாய் வாழ்ந்து அதை சுதந்திரித்துக் கொள்வோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.